காட்டுவா, அப்பா அறிவை காட்டுவார். ஆனா ஆசிரியர் என்பவர் அன்பையும் காட்டுவார், அறிவையும் புகட்டுவார். அந்த பணம் அடுத்தவனுக்கு கொடுத்துட்டா என் பணம் குறைஞ்சிடும். ஆனா என் கல்வியை அடுத்தவனுக்கு கொடுத்தா வளரும். திருடனும் திருடிக்கிட்டு போக முடியாது, வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது என்று. ஒரு பெ ஒரு பையன் இருக்கான், பையனுக்கு முன்னாடி ஒரு இன்ஷியல் இருக்கும். அது யாருடைய இன்ஷியல்? அப்பாவுடைய இன்ஷியல். ரெண்டு இன்ஷியலும் இருக்கும், அப்பாவது ஒண்ணு அம்மாவது ஒண்ணு இருக்கும். ஸோ முன்னாடி இருக்கிற இன்ஷியல் யாரு கொடுக்கறது? பெற்றோர்கள் கொடுது. இது பின்னாடி பிஏ, பிஇ, எம்பிபிஎஸ் இப்படி எல்லாம் இன்ஷியல் இருக்கும். அந்த இன்ஷியல் யார் கொடுக்கறது? ஆசிரியர் கொடுப்பது. சிதம்பரம் சிதம்பரம் குருவையர் தெருவில் உள்ள ஓரியண்டல் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளியின் தாளாளரும் கல்வியாளருமாகிய ஜா ராகவன் பேசுகிறேன். ஆசிரியர் தின விழா செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. சிறப்பாக இந்தியா பூராகவும் கொண்டாடப்படுகிறது. ஆசிரியர்கள் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான தூண்கள். அதை பற்றி நம்முடைய தமிழ்கள் இலக்கியங்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றன என்றால், எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இறைவனுக்கு சமானமானவர்கள் ரெண்டு பேர்னு நம்ம உலகத்தில் வச்சிருக்காங்க. ஒண்ணு ஆசிரியர், இன்னொன்னு அரசன். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். மன்னவன் எப்படி இருக்கணும்? காப்பாற்றணும், முறை செய்து காப்பாற்றணும், நல்லவனா இருக்கணும், குடிமக்களை நல்வழியில் நடத்தணும். இத்தனை பண்பும் இருந்தால் இறை என்று வைக்கப்படும். இறை இல்லையா, இறைக்கு சமானமாக பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி வைக்கப்படும். ஆனால் ஆசிரியர்கள் அப்படி சொல்ல, எழுத்தறிவித்தவன் இறைவனாகும், இறைவன்னே சொல்லிடுச்சு. அதனால்தான் ஆசிரியர்களுக்கு பேரு உபாத்தியாயர்னு பேருங்க. அத்தியாயர்னா இறைவன். இறைவனே எல்லாருக்கும் கற்பிக்க முடியாது என்பதற்காக ஆசிரியர்களை இறைவன் படைத்தான். அதனால்தான் உப அத்தியாயர், உபன்னா துணைன்னு அர்த்தம். ஆசிரியர் இறைவன் செய்ய வேண்டிய வேலையை செய்கிறார், அறிவு ஒளியை தருகிறார், அறியாமையை நீக்குகிறார். அதனால ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று சொல்வார்கள். நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பழமொழி, மாதா பிதா குரு தெய்வம். அப்படின்னா மாதாவுக்கு அப்புறம் பிதா, பிதாக்கு அப்புறம் குரு, அதுக்கப்புறம் தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. இந்த தெய்வத்தை எல்லாத்துலயும் பண்ணணும். மாதாவும் தெய்வம், பிதாவும் தெய்வம், குருவும் தெய்வம். மாதா தெய்வம், பிதா தெய்வம், குரு தெய்வம் என்பதெல்லாம் என்னுடைய உண்மையான. அப்ப தெய்வத்திற்கு சமமாக மதிக்கக்கூடியவர்கள் இந்த ஆசிரியர்கள். அதனால்தான் அம்மா அன்பை காட்டுவா, அப்பா அறிவை காட்டுவார். ஆனா ஆசிரியர் என்பவர் அன்பையும் காட்டுவார், அறிவையும் புகட்டுவார். அதனால்தான் எத்தனையோ சடங்காரம் இருந்தாலும் தன்னுடைய சொந்த பிள்ளைகளை எங்க அனுப்புறாங்க? ஆசிரியர்களை நம்பி அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தங்கள் இல்லத்திலிருந்து அனுப்புகிறார்கள் என்றால் தங்கள் பிள்ளைகளை மேதைகளாக வர வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைக்கிறார்கள். அந்த மேதைகளாக்கி தரக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் என்றாலே குற்றத்தை நீக்குபவர்கள்னு பேர். அதனால நோபல் ப்ரொஃபஷன் என்று இதை சொல்லணும். இதை வந்து இதுக்கு சமமா ஊதியம் கொடுத்ததுனால இல்ல, ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி, ஒரு டெடிகேட்டடோட பணியாற்ற வேண்டும் என்று இதை வைத்திருக்கிறார்கள். டாக்டர் இராதாகிருஷ்ணன் அவர்கள் பேராசிரியராக இருந்து ஜனாதிபதியாக உயர்ந்து இந்த நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர். உலகெங்கும் டாக்டர் பட்டம் பெற்றவர். அப்ப ஆசிரியர்களுக்கு ஒரு மாதிரியாக, ஒரு மாடலாக திகழ்ந்தவர். அவர் நாளை ஆசிரியர் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். அதே செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் வ உ சி பிறந்த நாள். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பிறந்த நாளும் செப்டம்பர் ஐந்து. ஆக ரெண்டையுமே தான் கொண்டாடணும். ஆனால் வ உ சி சிதம்பரமோ மற்ற பெரிய சுதந்திர தலைவர்களையோ அப்படி நாளை காட்டி கொண்டாடு கொண்டாடுவதில்லை. இப்ப ஜவஹர்லால் நேரு பிறந்த தினத்தை எப்படி கொண்டாடுறோம்னா குழந்தைகள் தினம்னு கொண்டாடுறோம். அப்ப குழந்தைகள் எத்தனை ஆண்டுகள் இந்த உலகத்தில் இருப்பார்களோ அத்தனை ஆண்டுகள் அந்த ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் விழா கொண்டாடப்படும். அதுபோலதான் ஆசிரியர்கள் என்று உலகில் இருப்பார்களோ அதுவரையில் டாக்டர் இராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் விழா ஆசிரியர் தின விழாவாக கொண்டாடப்படும் என்பதாக ஒரு உயர்ந்த எண்ணத்தோடு இந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். அரசும் நல்லாசிரியர் விருது, டாக்டர் இராதாகிருஷ்ணன் விருது என்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி அன்றைய தினம் தமிழகத்திலே சென்னையிலே அமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். அதே மாதிரி சென்ட்ரல் மத்திய அரசும் தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவிக்கிறது. அப்படி என்றால் ஆசிரியர்களுக்கு எவ்வளவு பெரிய மரியாதை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், குழந்தைகள் இந்த மூன்று சேர்ந்தது தாங்க கல்வி. ஆசிரியர், பெற்றோர், குழந்தைகள் இந்த மூன்றும் இந்த சடையினுடைய மூணு கால் மாதிரி. மூணு பிணைந்தா அது சடையா இருக்கும். ஒரு பெண்களுடைய அந்த சடையை வாரும்போது மூணு கால் போட்டு பின்னுவாங்க. அப்படி பின்னினா அந்த சடை அழகா இருக்கும். அது போல இந்த கல்வி வளரணும்னா அது மூன்று பேருடைய கையில் இருக்கிறது. ஒன்று ஆசிரியர், இன்னும் ஒன்று பெற்றோர், இன்னொன்னு குழந்தைகள். அதனால நாம் குழந்தைகளை நல்ல முறையில வளர்க்கணும். அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், கற்க உத்தரவு போட்டார். கசடர தப்பு இல்லாம படி. கசடறன்னா தப்பு இல்லை இல்ல, உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு போகிற வரையில் அர்த்தம். கசடு, எண்ணெய் எண்ணெய்க்கு அடியில கீழே கசடு இருக்கும் அப்படின்னா குற்றம்னு அர்த்தம். அந்த எண்ணெயில இருக்கிற தீயது. அதனால மனசுல இருக்கிற குற்றம் போகிற வரைக்கும் பற அப்படின்னா அப்படி எப்பொழுதும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். கற்பவை கற்ற பின்னிற்க அதற்கு தக என்று போட்டு துணைக்காலே இல்லாமல் ஒரு திருக்குறளை எழுதினார். அப்ப கற்றவன் தன் சொந்த காலில் நிற்க முடியும் என்பதைத்தான் இந்த திருக்குறள் நமக்கு அருமையாக காட்டுகிறது. விவேகானந்தரிடம் சொன்னார்களாம், இந்தியா உருப்படுவதற்கு என்ன வழின்னு கேட்டாங்களாம். மூணே மூன்று வழிகளினாலே இந்தியா முன்னேறும்னார். என்னன்னு கேட்டாங்க. ஒன்று கல்வி, ரெண்டு கல்வி, மூன்றும் கல்வின்னாராம். அப்ப கல்வி தவிர வேறு ஏதாலும் இந்த இந்தியா மட்டுமில்ல உலகமே முன்னேற முடியாது, கல்வியினால் மட்டும்தான் முன்னேற முடியும் என்று அருமையா விவேகானந்தர் சொல்லியிருக்கிறார். அதனால இப்ப உலகத்துலங்க ஒரு பெ ஒரு பையன் இருக்கான். பையனுக்கு முன்னாடி ஒரு இன்ஷியல் இருக்கும். அது யாருடைய இன்ஷியல்? அப்பாவுடைய இன்ஷியல். ரெண்டு இன்ஷியலும் இருக்கும், அப்பாவது ஒண்ணு அம்மாவது ஒண்ணு இருக்கும். ஸோ முன்னாடி இருக்கிற இன்ஷியல் யாரு கொடுக்கறது? பெற்றோர்கள் கொடுக்குது. இது பின்னாடி பிஏ, பிஇ, எம்பிபிஎஸ் இப்படி எல்லாம் இன்ஷியல் இருக்கும். அந்த இன்ஷியல் யார் கொடுக்கறது? ஆசிரியர் கொடுப்பது. அதனால இந்த இன்ஷியலுக்கு வேலை கிடைக்குதா, அந்த இன்ஷியலுக்கு வேலை கிடைக்குதா நாட்டுல? அதனால உன்னுடைய படிப்புக்கு பட்டத்திற்கு ஆளாக்குவது உன்னை ஆசிரியர்கள். அதனால்தான் இந்த உலகத்தையே வென்ற மா வீரன் அலெக்சாண்டர் சொல்றார், இந்த உலகத்திற்கு என்னை அனுப்பியவர்கள் பெற்றோர்கள், இந்த உலகத்தையே என் கையில் கொடுத்தவர் என்னுடைய ஆசான் அரிஸ்டாட்டில்னு சொல்றார். அப்படின்னு சொன்னா ஆசிரியர்களால் எல்லாமே முடியும் என்பதைத்தான் இந்த உலகமானது நம்பிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் ஆசிரியர் தின விழாவை சிறப்பா கொண்டாடுறோம். இப்ப பாருங்க, ஒரு கோயிலுக்கு போகணும்னா, ஒரு உதாரணத்திற்கு மசூதிக்கு போகணும்னா ஒரு இஸ்லாமியர் போவார், ஒரு சர்ச்சுக்கு போகணும்னா ஒரு கிறிஸ்துவர் போவார், இந்த நடராஜ ஆலயத்துக்கு போகணும்னா ஒரு இந்து போவார். ஆனா பள்ளிக்கூடத்திற்கு எச்சமயத்தாரும் போய் தான் ஆகணும், போய் படிச்சுத்தான் ஆகணும். அதனாலதான் படித்தால்தான் மேதைகளாக வர முடியும். அதனால எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடி கற்றோரை மேல் வருக என்பர் என்று அதிவீர ராமபாண்டியன் பாடினான். ஒரு மன்னன் பாடியிருக்கான் அந்த விஷயத்தை. எப்படின்னா, என்ன ஜாதின்னு இல்லை, அவன் படிச்சிருந்தான் அவன் தான் உயர்ந்தவன். எக்குடி பிறப்பினும் யாவரே, ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடியில கற்றவர்களை மேல் வருக என்பர் என்று இந்த உலகத்துல கற்றவனுக்குத்தான் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எங்க போனாலும் அவனுக்கு சிறப்பு. அவன் ஆற்றுணா வேண்டுதல் கட்டுச்சோறு போய் எடுத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை.
இப்போ என்கிட்ட பணம் இருக்கு, அந்த பணம் அடுத்தவனுக்கு கொடுத்துட்டா என் பணம் குறைஞ்சிரும். ஆனா என் கல்வியை அடுத்தவனுக்கு கொடுத்தா வளரும். திருடனும் திருடிக்கிட்டு போக முடியாது, வெள்ளத்தால் அழியாது வெந்தனால் வேகாது என்று கல்வராலும் கொள்ளத்தான் முடியாதுன்னு நம்மளுடைய இலக்கியங்கள்லாம் சொல்லுகிறது. அதனால பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றேன்னு ஆசிரியர்கிட்ட பணிவா அந்த கல்வியை வாங்கி கொள்ள வேண்டும். ஆசிரியரை தன்னுடைய குருவாக நினைக்கணும். அதனால்தான் கல்வியை என்ன சொல்றாங்க, ஒன்னாவது பள்ளிக்கூடத்தை சேர்க்கும் போது குரு வாழ்க குருவே துணை அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்போ குருவின் தான் எல்லாத்திற்கும் காரணம் என்ன. அதனால ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும்னா ஒரு ரோல் மாடலா இருக்கணும். ரோல் மாடல்னா என்ன செய்யணும்? இல்லை, அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து அதே மாதிரி பையன் என்ன பண்ணுவான், ட்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பான். அவங்க பேசுற மாதிரி மெமிக்ரி பண்ணணும்னு நினைப்பான். இப்போ அவங்க கரெக்டா வந்தா இவனும் கரெக்டா வருவான். அப்போ எல்லாத்திற்கும் மாடலா இருக்கக்கூடியது ஆசிரியர் தான். ஒரு பெரிய ப்ரொஃபசர் தான் பையன்கிட்ட சொன்னாரா, அந்த ஆசிரியர் தப்பா கணக்கு போட்டிருக்காரு, எங்க வாத்தியார் தப்பா கணக்கு போட்டிருக்க மாட்டார், அப்பா நீ தான் தப்பா கணக்கு போட்டிருக்கேன்னா. அப்படின்னா ஆசிரியர் மேல எவ்வளவு பெரிய மரியாதையை அந்த பையன் வச்சிருக்கான். அதனால இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட சிறந்ததாக இருப்பது எதுன்னு கேட்டா ஆசிரியர் தான். அதனால்தான் உலகத்தில் என்ன சொல்லுகிறார்கள்னா, குரு இல்லாமல் வித்தை கற்றால் அது வீண் என்று வச்சிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் என்பவர்கள் குற்றத்தை நீக்குபவர்கள்னு நாம சொன்னோம். ஆனால் இந்த கல்வி அவர்கள் இல்லாமல் வளரவே வளராது. எந்த காலத்திலும் வேறு ரெண்டே ரெண்டு தான் உயிரோடு விளையாடக்கூடியவர்கள். ஒன்று மருத்துவர்கள், என்று ஒன்று ஆசிரியர்கள். ஆசிரியர்களுக்கு என்ன சிறப்புனா மழலை செல்வங்களோடு இருக்கிறாங்க. ஆசிரியர் டாக்டர்கள் குணப்படுத்துகிறார்கள், அது ரைட்டு. ஆனா எப்ப பார்த்தாலும் அவர்கள் நோயாளியே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அவர்கள் மலர்ச்சியான முகத்தை பார்க்க முடியல. ஆனா கள்ளங்கபடமற்ற இந்த குழந்தைகளை பார்க்கும் பெரிய வாய்ப்பு அந்த ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. என் பையன் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் தான் பையன்னு சொல்றாங்களோ இல்லையோ, ஆசிரியர் என் பையன், என் கிளாஸ் பையன், என் பையன்னு அந்த பையனை தன் பிள்ளைகளாகவே நினைத்திருப்பதுனால பெற்றோர்களும் மகிழ்கிறார்கள், ஆசிரியர்களும் மகிழ்கிறார்கள், ஆசிரியர்களை கௌரவிக்கிறார்கள். அதனால ஆசிரியர்கள் கௌரவமாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் ரோல் மாடலா இருக்கணும். நன்றாக கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார் ஐயன் ஐயாறனாரேங்கிறார். ஆசிரியர் ஓய்வு எடுத்துக்கிறேன்ட்டு அவர் மற்ற இடத்துக்கு என்னென்ன டார்கெட் உண்டு, இவ்வளவு உற்பத்தி செய்யணும்னு சொல்லிட்டு. ஆசிரியருக்கு அப்படி இல்லை, அவர் மனம் உவந்து சொல்லி கொடுக்கணும், அவர் மனசு வைக்கணும். அப்படி மனசு வச்சு சொல்லி கொடுக்கலன்னா நரகம் இருக்குன்னு சொல்றார் அப்பர் சுவாமிகள். அதனால என்னன்னா நன்றாக சொல்லி கொடுத்துடணும்.
நான் யார் நல்லாசிரியர்னு எளியன் கல்வி அலுவலராக இருந்தவன் யார் நல்லாசிரியர் அப்படின்னு நான் ஒரு ஜட்ஜி பண்ணி வச்சிருக்கேன். க்ளோசிங் பெல் அடிச்சாலும் பையன் எந்திரிக்காத அளவுக்கு அப்படி மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பு மாதிரி அப்படியே உட்கார்ந்து இருந்தான்னா அப்ப ஆசிரியர் மணி அடிச்சது கூட தெரியல வெளியில, ஆனா இவன் அந்த பாடத்தில் கவனத்தோடு இருக்கிறான். அந்த அளவிற்கு ஈர்ப்பு சக்தியோடு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் நல்ல ஆசிரியர். சனி ஞாயிறு ஏன் வருது? இன்னைக்கும் பள்ளிக்கூடம் இருந்தா தேவையில்லையே, இன்னைக்கு எங்க ஆசிரியர் நன்னா கத்துக் கொடுப்பாரே, அந்த பெரிய வாய்ப்பு போயிட்டுதே அப்படின்னு எண்ணுகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் இருக்கிறார்களே, அவர்கள்தான் இந்த உலகத்துல நல்ல ஆசிரியர்கள். நல்ல ஆசிரியர்கள் என்று அரசாங்கம் பட்டம் கொடுத்தாலும் மாணவர் உள்ளத்துல இருக்கணும் அந்த நல்லாசிரியர்ங்கிறது. அதனால நல்ல ஆசிரியராக, ஒழுக்கமுள்ள ஆசிரியர்களாக, அறிவை நாளுக்கு நாள் விருத்தி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஆசிரியர் தினம் படிச்சுக்கிட்டே இருக்கணும். டாக்டர் இராதாகிருஷ்ணன் எங்க போனாலும் ரெண்டு பெரிய கட்டில் போட்டிருப்பாராம். ஒரு கட்டில்ல தான் படுத்துக்குவார், இன்னொரு கட்டில்ல தூக்கத்திலேருந்து எழுந்தா இடையில எழுந்துட்டாருன்னு வைங்க படிப்பார். நம்மெல்லாம் எப்படின்னா படிச்சா தூக்கம் வருதுங்கிறான் நம்மாளு. அவர் ஜனாதிபதி ஆயிட்டார். எப்படி தூக்கத்திலேருந்து எழுந்தா படிக்கக்கூடியவர். அப்படி நாம என்ன செய்யணும்னா நிறைய படிக்க வேண்டும், கற்க வேண்டும், மேதைகளாக வேண்டும், சிறப்பானவர்களாக ஆக வேண்டும். நாம் நம் பெற்றோருக்கு உதவியாக இருக்க வேண்டும் பிள்ளைகள். அதே நேரம் நாட்டிற்கும் உழைத்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாடு, எந்த நாடு கல்வியில் உயர்ந்த நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லி பாரதியார் சொல்றார். அப்படின்னு சொன்னா இது கல்வியில சிறந்த நாடு. அப்படி இருந்தா உலகிலேயே சிறந்த நாடு எதுன்னா ஆயுத பலம் உள்ளவன் இல்ல, இந்த மூளை பலம் உள்ளவன். அதனால கற்றோர் தான் உயர்ந்தவர், கற்றோர் தான் சிறந்தவர். அந்த கற்றோரை உருவாக்குபவர்கள் ஆசிரியர்கள். அவர்களை போற்றி வணங்குதல் நம் சமுதாய கடமை. அந்த வணங்குகிறது மாதிரி ஆசிரியர்களும் நடந்து கொள்ளணும். எப்படி மற்றவர்களும் உற்றார்களும் அப்படி நடந்து கொள்ள வேண்டும். அப்படி ஊரே கூடி அந்த ஆசிரியரை பாராட்டணும். அந்த மாதிரி நடந்துக்கணும் ஆசிரியர். இந்த ஆசிரியர் அங்க போனார்னா வணக்கம் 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 தெரு பூரா சொல்லணும். அப்படி நடந்துக்கணும் ஒரு ஆசிரியர். அந்த மாதிரி பல ஆசிரியர்கள் நடந்து கொள்வதை எளியன் சின்ன வயசுல பார்த்திருக்கேன். தெருவில் என்னுடைய ஆசிரியர் போவார், அங்க தெருவில் உட்கார்ந்தவங்க எல்லாம் எழுந்துருவாங்க, ஆசிரியர் வர்றாரு. அவர்கிட்ட படிச்ச மாணவரும் இருப்பாங்க, படிக்காதவரும் இருப்பாங்க. அந்த ஆசிரியருங்கிற அந்த கௌரவத்திற்காக அப்படி எழுந்து நிற்பார்கள். அப்படி உயர்ந்த ஒரு உன்னத நிலையிலே நாம் ஆசிரியரை மதிக்கிறோம், தெய்வத்திற்கு சமமாக மதிக்கிறோம். அந்த நாள் ஆசிரியர் தின நாள். ஆசிரியர்களை போற்றுவோம், வணங்குவோம், வாழ்த்துவோம், பணிவோம் என்று சொல்லி இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம்.